தென்காசி தொகுதியில் இசக்கி ராஜா பாண்டியன் அவர் எங்கள் ஆளுதான், அவர் வேறு அஞ்சுக்காப்புல நீங்கள் ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி ரெண்டு பேரும் ஓட்டு போடாதீங்க, அவங்க ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு அந்த ஆள் ஒரு பக்கம் பேசிக்கிட்டீங்க. இப்படி மதத்தை தூண்டுறேன் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அது ஒரு கேவலமான செயல். சாதியை பற்றி ஒரு சாதியை வெளி பெற சொல்லி அரசியல் பண்ணுறவன் மிக தேச துரோகின்னு தான் நீங்கள் சொன்னவர். அப்படி அப்படி சாதியை பற்றி பேசி அரசியல் பண்ணுறவனுக்கு எவனுமே எனக்கு மறவர் சமுதாயமும் தேவர் சமுதாயமும் தேவேந்திர சமுதாயமும் சண்டை ஓட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு உருள்றத முத முதல்ல ஜான்பாண்டி அண்ணன் விளக்கி சொல்ல வந்தேன். ஐயா இம்மானுவேல் சேகரன் கொலை வழக்கில் இது இது தேவர் பண்ணலை, இது மிகப்பெரிய அர அரசியல் சூழ்ச்சி என்று ஜான்பாண்டி அண்ணன் தான் மாமாவை எடுத்து சொன்னார். அவர் மேலே தன்னறியாமல் ஒரு மிகப்பெரிய பாசம். அதனால தான் அந்த வீடியோவை போடுறேன். நீங்கள் நினைக்கலாம் அவன் நம்மளால் கூட இருப்பேன் அப்படின்னு. இல்லை, நான் நான் கொண்டே கொண்ட மறவர் இனத்தை சேர்ந்தவன், ராம்நாட்டுக்காரன். சாத்தங்குடின்னு சிக்கலில் கேட்டு பாருங்கள். சிக்கல்லேருந்து முதல் அந்த ஏரியாவுலையும் சாத்தங்குடிக்காரன். எங்கள் ஊருண்டாவே கரும்புள்ளி கிராமம்னு ஊர்லேயே போலீஸ் ஸ்டேஷன்லேயே பேர். எங்கள் ஊருக்கும் புனவாசலுக்கும் அந்த ஊரை சேர்ந்தவன். உண்மையாகவே நான் மனசு நொந்து சொல்கிறேன், இந்த சான்ஸை விட்டு அண்ணனுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஏன்டா அவர் முதுகுத்தூரில் நிற்கும்போது, அவர் ஒய்ஃப் நிற்கும்போது எங்கள் சமுதாய மக்கள் பூராமே அவர் சாதி கட்சியத்தையும் பார்த்தாங்க. இந்த அன்பு தேவேந்திர உல உறவுகளே அனைவருக்கும் வணக்கம். நான் ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சாத்தங்குடி என் ஊர். ஆனால் சிக்கலில் உள்ள சிக்கல் பக்கத்தில் முதுகுத்தூர் எல்லா ஊருக்கும் சாத்தங்குடினா தெரியும். எங்கள் ஊர் ஒரு நேரத்தில் மிகப்பெரிய சாதி பிரச்சனையில் சிக்கிற ஊர். அப்படி உள்ள ஊரில் அந்த ஊர்லேருந்து நான் பேசுகிறேன். தேவேந்திர சொந்தங்களே, மரியாதைக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் தே தென்காசி தொகுதியில் நிற்கார். நீங்கள் நான் இந்த மிகப்பெரிய ஒரு சமூக போராளி. இதனாலேயே அவருக்கு ஒரு சாதி முத்திரை குத்தி அவர் முதுகுத்தூர் தொகுதியில் நின்றார். அப்போ பதினஞ்சாயிரத்தி பதினஞ்சாயிரம் சில்லற ஓட்டு தான் போட்டி. அப்போ உங்கள் தேவேந்திர சமுதாயம் கூட அவருக்கு ஓட்டு போடலை, பூரா திமுகவுக்கு தான் போட்டியே. திருப்பி அம்மா பிரிசிலா பாண்டியன் நின்றாங்க, அவங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு தான் போட்டியே. இப்படி உங்கள் சமுதாய ஓட்டு கூட அவருக்கு சப்போர்ட் பண்ணலை. அதை விட முக்கியம், ஊரா ஊரில் உள்ள மக்கள் ஊரா பள்ளன் குடும்பம் எசி இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தவங்களை மிகுந்த போராட்டத்துக்கு அப்புறம் தேவேந்திர உலகம் என்று அறிவிக்க சொன்னது அண்ணன் ஜான் பாண்டி மெனக்கெட்டு கொடுத்தாரு. இதில் அறிவித்ததே ஐயா நரேந்திர மோடியே அறிவித்தார் தேவேந்திர குல வேளாளர் என்று. அவருக்கு கூட விசுவாசமாக இருக்க மாட்டேங்கிய. அதை விட முக்கியம், இது வரைக்கும் ஒரு மனுஷன் நூற்றி எட்டு முறை ஜெயிலுக்கு சமுதாயத்துக்காண்டி, ஒரு சொந்த இடத்த பிரச்சனைக்காக வேண்டி, சொத்து தகராறுக்காக வேண்டி, குடும்ப பிரச்சனைக்காக வேண்டி போகல. நூற்றி எட்டு முறைக்கு மேலே ஜெயிலுக்கு சிறைக்கு போன ஒரே தலைவன் சமுதாயத்துக்காக வேண்டி நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலே ஜான் பாண்டியன் அண்ணன் அவராகத்தான் இருக்க முடியும். அப்படி ஒரு மனுஷனை பாவம் தோக்கடிச்சிட்டு தோக்கடிக்கணும்னு எனக்கிட்ட வேலை பாக்கி. இது எந்த விதத்தில் நீங்கள் பண்ணுறது நியாயம்? மிகப்பெரிய பாவம். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்டா, இந்த தே மறவர் சமுதாயமும் தேவர் சமுதாயமும் தேவேந்திர சமுதாயமும் சண்டை ஓட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு உருள்றத முத முதல்ல ஜான்பாண்டி அண்ணன் விளக்கி சொல்லவும் தான் ஐயா இம்மானுவேல் சேகரன் கொலை வழக்கில் இது இது தேவர் பண்ணலை, இது மிகப்பெரிய அர அரசியல் சூழ்ச்சி என்பது ஜான்பாண்டி அண்ணன் தான் முத முதல்ல எடுத்து சொன்னார். அவர் சொன்னால் பிறகு தான் நம்ம இரு சமுதாயத்துக்குள்ள இப்போ மிகப்பெரிய ஒற்றுமையாக ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அதனால் எனக்கு ஜான்பாண்டி அண்ணனா ரொம்ப பிடிக்கும். அவர் வீடியோ எப்போ பேசினாலும் எந்த வீடியோ இருந்தாலும் பார்ப்பேன். மிகவும் அவர் ஒரு அரசியல் கட்சி சார்ந்து இருக்கிறதுனால தீவிரமாக பழைய மாதிரி அவர் சமுதாய பணிகளில் ஈடுபட முடியாது. ஏன்டா ஏன்டா அரசியல் அப்படி இருந்தால் அரசியல் அவரால் ஜெயிக்க முடியாது பாவம். அப்படி உள்ள ஒரு மனிதனை நீங்களே சப்போர்ட் பண்ணாமல் உங்கள் கிரு கிருஷ்ணசாமி அவர் கூட ரெண்டு தடவை எம்எல்ஏ ஆகிட்டார். மிகவும் ஒரு பண்பான ஆள் மனுஷன். அவர் உருவத்துக்கும் பேச்சுக்கும் மனசில் பட்டதை வெளிப்படையாக ஒழிக்காமல் பேசக்கூடிய தன்மை உள்ளவர். ஒரு சமுதாயத்துக்காண்டி நூற்றி எட்டு முறை ஜெயிலுக்கு சென்றவரை தோக்கடிச்சிட்டு நீங்கள் என்ன தான் சாதிக்க போறீங்கன்னு ஒன்றுமே புரியலை. எந்த வகையிலும் கெடுதல் பண்ண உங்கள் சமுதாயத்துக்கு கெடுதல் பண்ணார் நரேந்திர மோடியும் பைக்கிய உங்கள் சமுதாயத்துக்காக நூறு முறைக்கு மேலே ஜெயிலுக்கு போன ஒரு மா மனிதரை நல்ல மனுஷனையும் எதுக்கிய இதில் எந்த விதத்தில் யாரும் எனக்கு ஒன்றுமே புரியலை. எதுக்கு சொல்கிறேன்டா, எந்த தலைவருமே ஒரு சமுதாயத்துக்காக இத்தனை முறை ஜெயிலுக்கு போனவங்க இருக்கவே முடியாது. எனக்கே அவர் மேலே தன்னறியாமல் ஒரு மிகப்பெரிய பாசம் வரும். அதனால தான் அந்த வீடியோவை போடுறேன். நீங்கள் நினைக்கலாம் அவன் நம்மளால் கூட இருப்பேன் அப்படின்னு. இல்லை, நான் நான் கொண்டையங்கோட்டை மறவர் இனத்தை சேர்ந்தவன், ராம்நாட்டுக்காரன். சாத்தங்குடின்னு சிக்கலில் கேட்டு பாருங்கள். சிக்கல்லேருந்து அந்த முதுகுளத்தூர் அந்த ஏரியா வரையும் சாத்தங்குடிக்காரன். எங்கள் ஊர்னாவே கரும்புள்ளி கிராமம்னு ஊர்லேயே போலீஸ் ஸ்டேஷன்லேயே பேர். எங்கள் ஊருக்கும் புனவாசலுக்கும் அந்த ஊரை சேர்ந்தவன். உண்மையாகவே நான் மனசு நொந்து சொல்கிறேன், இந்த சான்ஸை விட்டு அண்ணனுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஏன்டா அவர் முதுகுத்தூரில் நிற்கும்போது, அவர் ஒய்ஃப் நிற்கும்போது எங்கள் சமுதாய மக்கள் பூராமே அவர் சாதி கட்சியத்தையும் பார்த்தாங்க. இந்த தடவை ஒரு அரிய சான்ஸ். ஏன் சொல்கிறேன்டா, ஐயா டிடிவியும் ஐயா ஓபிஎஸும் அங்கிட்டு சேர்ந்து நிற்காங்க. பிஜேபி கட்சி நிற்கி, தேவநாதன் யாதவ் நிற்காரு. அப்புறம் தமிழக மக்கள் அண்ணன் ஜான்பாண்டியன் கட்சி இருக்குது. அதை தவிர்த்து பாரிவேந்தர் நிற்காரு, ஏசி சண்முகம் நிற்காரு. இத்தனை ஜாதி அனைத்து சமுதாய மக்களும் சேர்ந்து ஒரு கட்சி இருக்குது. இந்த ஒற்றுமையை விட்டுட்டா அவரை வெற்றி வைக்கிறது, வெற்றி இப்போ விட்டுட்டு இந்த சான்ஸை விட்டோம்னா அவர் கண்டிப்பாக எப்பவுமே ஜெயிக்க முடியாது. அவரும் ஒரு மிகவும் ஒரு எளிமையான மனிதன். ஒரு தடவை ஜெயிச்சு போவோம் பார்லிமெண்ட்டுக்கு போனாருன்னா அவருக்கு உங்கள் சமுதாயத்தின் குரலை அங்கே ஒலிக்கும். அவர் என்னதான் ஜெயிச்சு கட்சியில் பிஜேபி தாமரையில் ஜெயித்தாலும் அவர் ரத்தம் ஓடுற ஊரம் ஒரிஜினல் தேவேந்திர ரத்தம் தான் ஓடும். என்ன பிரச்சனைனாலும் சமுதாயத்துக்கு கண்டிப்பாக அவர் தான் குரல் கொடுப்பார். அந்த பார்லிமெண்ட்டில் ஒழிச்சாத்தான் அவங்க சட்டம் நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேற்ற முடியும். இப்போ பட்டியலை விட்டு பட்டியலை விட்டு வெளியே போகணும் அப்படின்ட்டு பிர்சா பாண்டியனும் ஜான் பாண்டியன் ரெண்டு பேரும் போய் டெல்லியிலேயே போய் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அவர் மிகப்பெரிய நல்ல மனுஷன். அவரை புரிஞ்சுக்கிறாமே தேவையில்லாமல் பண்ணுறிய மிகப்பெரிய பாவம். இதில் சில பேருக்கு என்ன அப்படின்னா, ஓபிஎஸ்ஸும் டிடிவும் இவன் கூட இருக்காங்க, அதனால இவனுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சில பேர் மனநிலையில் இருக்கே, பாவம் அது. டிடியும் ஓபிஎஸும் தனி கட்சி.
அவருக்கும் சம்மந்தம் இல்லை. இவர் கட்சி ஒரு சமுதாய கட்சியாக போச்சு. டிடிவியும் ஓபிஎஸும் ஒரு பொதுநல கட்சியாக போச்சு. அவர் அம்மா மக்கள் ஒரு கட்சி வச்சிருக்காரு, அனைத்து ஜாதிக்காரன் இருக்கேன். இவர் அண்ணாதிமுக அண்ணாதிமுகன்னு சொல்கிறாரு. அண்ணாதிமுகவில் அனைத்து எல்லா ஜாதிக்காரனும் இருக்கேன். இவரை எல்லாரும் ஒரு ஜாதியால் தான் பார்க்காங்க. அப்படி அப்படி பார்க்குற ஆளை நீங்கள் எந்த வகையில் நியாயம் இது? நீங்களே ஒதுக்குனீங்கன்னா அவர் என்ன செய்ய முடியும்? ஒரு பக்கம் தூத்துக்குடியில் தென்காசி தொகுதியில் இசக்கி ராஜா பாண்டியன் அவர் எங்கள் ஆளுதான். அவர் வேறு அஞ்சுக்காப்புல நீங்கள் ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி ரெண்டு பேரும் ஓட்டு போடாதீங்க, அவங்க ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு அந்த ஆள் ஒரு பக்கம் பேசிக்கிட்டீங்க. இப்படி மதத்தை தோன்றேன் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது நான் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அது ஒரு கேவலமான செயல். சாதியை பற்றி ஒரு சாதியை வெளி பெற சொல்லி அரசியல் பண்ணுறவன் மிக தேச துரோகின்னு முத்துராமலிங்க தேவர் சொன்னவர். அப்படி அப்படி இந்த சாதியை பற்றி பேசி அரசியல் பண்ணுறவனுக்கு எவனுமே எனக்கு பிடிக்கவும் செய்யாது. ஆனால் உங்கள் சமுதாயத்தை மட்டுமே சமுதாயத்துக்காக பல முறை ஜெயிலுக்கு போன ஒரு அப்புறாடி மனுஷனை ஓட்டு போடாமல் நீங்கள் வஞ்சிக்கிறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. இது ஒரு அரிய சான்ஸ். இத்தனை ஜாதியும் ஒன்றா சேர்ந்து அண்ணனை தேர்தல் நிப்பாட்டியிருக்கு. இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. இதை விட்டுட்டா அவர் வா வாழும் அளவுக்கு என்றைக்குமே ஜெயிக்கிறது கஷ்டம். ஜான் பாண்டியன் அந்த அளவுக்குலாம் வசதி வாய்ப்பு இல்லை. பாவம் ஒரு அடித்தளம் மட்டும் உங்களுக்காகவே நூறு கேஸை சந்திச்ச ஆளுக்கு எத்தனை எம்புட்டு காசு இழப்பாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். உங்கள் சமுதாயத்துலேருந்து எதுவும் காசு காசு அள்ளி கொடுத்தீங்களான்னு எனக்கு தெரியலை.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.